Welcome to my channel Ravi Bava Astro T V, வாழ்வின் அடையாளம்.
நவம்பர் மாதம் பிறந்தநாள் கொண்டாடும் மோகனூரை சேர்ந்த திரு என் கோபால் ஐயா அவர்கள், ராமநாதபுரத்தை சேர்ந்த திரு டாக்டர் ஆர் தனசேகரன் ஐயா அவர்கள், மோகனூரை சார்ந்த திருமதி ஆர் கோயிலவாணி அம்மா அவர்கள், கரூரை சேர்ந்த திரு எம் சரவணன் ஐயா அவர்கள், இவர்கள் அனைவரையும் மற்றும் பரளியை சேர்ந்த திரு சி ஆர் ராஜேந்திரன் ஐயா அவர்கள், திருப்பூரை சேர்ந்த திரு லட்சுமணன் ஐயா அவர்கள், இவர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அதாவது மாதம் ஒரு முறை நம்ம கருத்தரங்கு நடத்துகிறோம். அந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு பிறந்தநாள் கொண்டாடுறதுக்காக அறிவிச்சு தான் நம்ம அதை ஃபாலோ பண்ணி வந்துகிட்ருக்குறோம். இந்த இன்னைக்கு தேதியில் திருப்பூரை சேர்ந்த, அதாவது வாரம் திருப்பூரை சேர்ந்த லட்சுமணன், அதாவது லட்சுமணன் ஐயா, அவங்க வந்து குபேர கலசம் அப்படிங்கிற நிறுவனத்தில் பயணிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்க இன்றைக்கி வந்தது ஒரு சிறப்பு அம்சம். இன்றைக்கி தேதிக்கு அவர் பிறந்தநாள் விழா. அப்போது நம்ம கருத்து ஒவ்வொரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தேதி கருத்தரங்கெல்லாம் வந்துடுறாங்க கரெக்டாக. அந்த வாய்ப்பு ஐயா எங் இப்போ எண்டு வந்து இப்போ முப்பதாம் தேதியோட எண்டு, எப்போவுமே கடைசி சனிக்கிழமை நடத்துவோம் ப்ரோக்ராம். இந்த மா இந்த தேதி வந்து என்னாச்சு, ஒரு தேதி தள்ளி வைக்க வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. ஏன்னா நேற்று எக்ஸாம் இருந்துச்சு எங்கள் காலேஜில், அதனால நேற்று வைக்க முடியாமல் போச்சு. நே நேற்று வச்சுருந்தா அந்த வாய்ப்பு ஐயாவுக்கு கிடச்சிருக்காது, சரிங்களா? ஆனால் இன்றைக்கி இந்த வாய்ப்பு கிடச்சது என்னென்னா அவருக்காகவே கிடச்சது மாதிரி எனக்கு ஒரு மனசில் தோணுது உண்மையாலுமே, சரிங்களா? வந்து கேட்ட மாதிரி சொன்னாங்க, என் பிறந்தநாள் அது சார் சொல்ல, அவங்களோட கூட பயணிக்கிற மேடம் சொன்னாங்க, இந்த மாதிரி அவர் இன்றைக்கி பிறந்த நாளுங்க அப்படின்னாங்க. அப்போ தான் நாங்கள் பிறந்தநாள் கொண்டாடுறோம் மேடம், அந்த வாய்ப்பு ஐயாவுக்கு கிடைச்சது மாதிரி இருக்கட்டும் அப்படின்னா. அதுக்கு அவருக்கு முதல் என்னென்னா இந்த அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம், சரிங்களா? வாங்க வாங்க. அதே மாதிரி ஓகே ஓகே சரி சரி சரி. அதாவது அடுத்தது வந்து சரவணன், அவங்க வந்து பார்த்திங்கன்னா போன மாதத்துலேயே முசிறியில் இது பண்ணுறதுக்கு கூப்பிட்டுருந்தோம் அவரை. அவர் வர்றதுக்கான சூழ்நிலை இல்லை. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கு அவருக்கும் அந்த வாய்ப்பை இங்கே பிரபஞ்சம் கொடுத்துருக்கு, சரிங்களா? இன்னும் யாராச்சும் இங்கே எங்கள் அதாவது இந்த மாதத்துக்குள்ளே பிறந்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா, தேதி இருந்துச்சுன்னா வ வந்துருங்க, மேடைக்கு வாங்க, உங்களை சிறப்பிக்கிறோம் அப்படிங்கிறத என்னுடைய அனுமான கருத்து. யாராக இருந்தீங்கன்னா வாங்க. நவம்பர் மாதம், அதாவது ஒவ்வொரு மாதமும் உங்கள்கிட்ட டேட்டா பர்த் வாங்குறது அதுக்கு தான். ஒன்று, ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் ஒரு யோகத்தில் பிறந்திருப்பீங்க. அப்போ அந்த யோக நட்சத்திரத்தை நீங்கள் பயணித்து பாருங்கள். உங்கள் காரியில் எந்த வகையில் தோற்றுருக்கீங்களோ அது வழியாக வச்சு ஜெயிச்சுக்கலாம், சரிங்களா? நீங்கள் நீங்கள் பிறந்த யோகம்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன யோகத்தில் பிறந்திருக்கீங்களோ, எந்த யோகம் பிறந்திருக்கீங்களோ அந்த யோகம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அந்த யோகத்துடைய நட்சத்திரத்தை மூணு எடுத்துக்குங்க, சரிங்களா? இப்போ நம்ம ராகு யோகியாக இருந்தால் என்ன நட்சத்திரம்? அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம், இது மூணு நட்சத்திரம். சரிங்களா? அப்போ இது மூணுமே யோக நட்சத்திரமாக செயல்படும் உங்களுக்கு. சரிங்களா? ஒருவேளை அந்த யோகி அவயோகி நட்சத்திரத்தில் உட்காந்தா அந்த பயன்பாடு தப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? இல்லைன்னா அழகாக பயன்படுத்திக்கலாம். ஒன்று. அதே மாதிரி எட்டாவது நட்சத்திரம் நட்பு நட்சத்திரம். சரிங்களா? உங்களுக்கு உங்களோட கூட பயணிக்கிறதா இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை திரும திருமணமாக இருந்தாலும் சரி, இல்லை தொழிலாக இருந்தாலும் சரி, எட்டாவது நட்சத்திரத்தில் செஞ்சு பாருங்கள், தொழில் சிறப்பாக இருக்கும் கண்டிப்பாலுமே. அந்த நட்சத்திரத்தையும் பயன்படுத்திங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நாங்கள் அதாவது எங்கள் கருத்தரங்கத்தில் இது வரைக்கும் அதாவது பேசி வீடியோவிலேயே பப்ளிசிட்டியான ஒரு முதல் யாருன்னா ரவிச்சந்திர ஐயா. நல்லா பெஸ்ட்டு புரிஞ்சுக்க. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசி பப்ளிசிட்டி ஆனார். ஆனால் பட் பப்ளிசிட்டி ஆனால் ஒரு லட்சம் விவர்ஸ் வந்துச்சு ஒரே ஒரே ஆள் பேசி. சரிங்களா? அது வந்து சத்தியகுருன்னு சொல்லி நாமக்கலை சேர்ந்தவர் அவர். சரிங்களா? ஆனால் இப்போ இந்த கருத்தரங்களை வந்து புது வீடியோவில் Ravi Bava Astro channel open பண்ணி அதில் வந்து ஐம்பதாயிரம் வியூவர்ஸ்க்கு மேலே தாண்டிய முதல் இடத்த பிடிச்ச யாருன்னா ரவிச்சந்திர ஐயா தான். சரிங்களா? அதே மாதிரி இந்த க க போன கருத்தரங்கத்தில் ஐயா பேசி, சுந்தரராஜ் ஐயா பேசி, எங்கேயுமே அதாவது நிறைய மேடையில் ஐயா பேசியிருக்காரு. ஆனால் எங்கள் மேடையில் பேசி ஒரே நாளில் ஏழாயிரம் வியூவர்ஸ் வந்து வாய்ப்பு ஐயாவுக்கு கிடச்சிது ஒரே நாள்லையே. சரிங்களா? சரிங்களா? அப்போது இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வாய்ப்பு ஏறும்போது நம்மளுக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறதா என்னுடைய வாய்ப்பு, புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம பிறந்தநாள் விழா கொண்டாடுவோம். அதாவது பிறந்தநாள் விழாவுக்கு யார் சொன்னோம் அப்படிங்களா, அவங்கெல்லாம் வந்துட்டிங்கன்னா நல்லா சந்தோஷமாக இருக்கும். அதில் ஐயா வந்து பிறந்தநாள் இல்லை வெட்டிங் டே அப்படின்னு சொல்லி சொன்னார், ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்களா? ஏதாவது ஒரு சந்தோஷ நிகழ்வு அமைக்கிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்கிங்க. ஓகே. இன்னும் யாராச்சும் இந்த மாதத்தில் நவம்பர் மாதத்தில் பிறந்தவங்க இருந்தீங்கன்னா வந்துருங்க தயவு செய்து. வாங்க.
இப்பொழுது பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அனைவரும் wish you happy birthday to you அது மாதிரி மூணு முறை சொல்லி உங்களுடைய கரவொலியை எழுப்பும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Wish you happy birthday to you. Wish you happy birthday to you. Wish you happy birthday to you. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
யார் யாரெல்லாம் இந்த மாதத்தில் பிறந்திருக்கீங்களோ ஒருத்தருக்கு ஒருத்தர் கேக்கு ஊட்டி மகிழ்ச்சியை கொண்டாடிக்கோங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவ, தீர்க்கல சுமங்கலி பவன்னு சொல்லி ஆசீர்வாதத்துடன் ஒருவருக்கு ஒருவர் நீங்களே ஊட்டி விட்டுக்கோங்க. அனைவரும் ஒன் பை ஒன்னாக வரவும். நான் அப்படியே போட்டால் ஒன்று பிடிச்சணும். Wish you happy birthday to you. Wish you happy birthday to you. Wish you happy birthday to you. நல்லதே நடக்குன்ட்டாங்க போங்க. ரைட், சகுன நிமித்தம் சரியாக இருக்கிறது. பிறந்தநாள் கொண்டாடும் அன்பர்கள் செல்வம், செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து, ஆரோக்கியம், ஐஸ்வர்யங்களை பெற்று நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் குடும்ப சமேதமாக சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.
அதாவதுங்க, கார்த்திகை மாதங்கிறது இருக்கிற மாதங்கள்லேயே சிறப்பான மாதத்தில் கார்த்திகை மாதம் ஒரு மாதம். ஏன்னா நம்ம கார்த்திகை தீபத்தை கொண்டாடுவோம். இந்த மாதிரி மாதங்களில் நவம்பர் மாதம் பதினொன்றாவது மாதம், பதினோராம் இடங்கிறது ஜாதகத்துக்கு லாபஸ்தானம். அதனால் இந்த பதினோராம் மா மாதத்தில் பிறந்தவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி அவர்கள் அவர்கள் குடும்பம் அவர்கள் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் சகல ஐஸ்வர்யம் பெற்று நீடூழி வாழ எம்பெருமான் அர்த்தநாரீஸ்வரர் அம்மையப்பனை நான் வேண்டிக் கொள்கிறேன்.
இப்பொழுது கேக் கேக் வாங்கிட்டு போ. இப்பொழுது கேக்கு அனைவருக்கும் அவர்களுடைய இடத்துக்கு வரும். ம் பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பிறந்த இன்னும் கிட்டவா? ம் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிறந்தநாள் வாழ்த்து எங்கள் எங்கள் எல்லாத்துக்கும் பிறந்தநாள் வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் வள வணக்கங்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் பெரு ஆற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயில் நிறை செல்வம் உயர்புகழ் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க. எல்லாரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். வணக்கங்க.